ஹலோ நண்பர்களே, நான் இன்றைக்கி வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்கேன். ஒரு முக்கியமான ஒரு வேலை இருந்தது, அதனால் வந்தேன். அப்படியே இந்த வீட்டை வந்து ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கலாம்னு நினச்சேன். ஏன்னா நிறைய பொருட்கள் இங்கே உண்டு. ஆனால் இங்கே வந்து ரொம்ப ரொம்ப இது இருக்குது. ஏன்னா இது ரெண்டு, இங்கே பின்னாடி ஒரு மலை தெரியுதா? இந்த மலைக்கும் அங்கே ஒரு இந்த வீட்டுக்கு பின்னாடி ஒரு மலை இருக்குது. இந்த மலைகளுக்கெல்லாம் இடையில இருக்கிறதுனால இதை வந்து கண்டம்னு சொல்லுவாங்க. கண்டம்னா எப்போவுமே தண்ணி கிடக்கிற ஏரியா. இங்கே வந்து எது நட்டாலும் நல்லா முளைக்கும். ஸோ அந்த பக்கத்து இது காமிக்கிறேன். இதுதாங்க என்ன சொன்ன தண்ணி கிடக்கும்னு. இது தோடு. ஒரு மாதிரி நல்லா வெயில் வந்தால் தான் இது வற்றும், இல்லாட்டி வத்தவே செய்யாது. மழை நேரத்தில் நிறையா தண்ணி கிடக்கும். ஓகே, இது இவங்க மாமரம் எல்லாமே பூத்து போயிருக்கு. இந்த வீடு கரெக்டாக உள்ளே கிடைக்கிறதுக்காக நான் வைடு போட்டு எடுத்திருக்கேன். ஸோ வெளிச்சத்தை கூட்டினா இப்படி தான் கூட்டணும். இதுதான் வீடு. அவங்க காரு, ரெண்டு பைக்கு நிற்கிது. தெரியுதா தண்ணி? இதை விட வேறு சம்பவம் காமிக்க வாங்க. இந்த காம்பவுண்டு, இந்த காம்பவுண்ட் சோறு, காம்பவுண்டு சோறுக்கு அந்த பக்கம் வேறு ஆளோடது. ஓகே, தேங்காய் எல்லாம் கிடக்கு. வேற ஒன்று காமிக்கிறேன். நம்ம ஊரில் இந்த பிரியாணிக்கு போடுவாங்கல்ல, அதுக்கு என்னமோ சொல்லுவாங்களே, ஒரு பூ மாதிரி இருக்கும். அன்னைக்கு கூட ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். என்ன பூ, பத்திரி பூவா என்னமோ சொல்லுவாங்க. அது வந்து கேரளாவில் வந்து ஜாதிக்காம்பாங்க. அதுதான் இந்த மரம். ஒரு நிமிஷம் நான் வைடை மாற்றிக்கிறதேன். இதுதான் அந்த மரம், ஜாதி மரம். இது தமிழில் என்னென்ன தெரியல எனக்கு, தமிழில் பேர் தெரியல. இதில் என்ன காயும் கிடக்கு. நம்ம ஒரு காய் பக்கத்துக்கு போவோம். இங்கே காய் கிடக்கு தெரியுதா? இதுதான் அந்த காய். நல்லா இருக்கா? ஓகே, இந்த காய் தான் பழுத்த உடனே நம்ம அதை பிடுங்கி இதுக்குள்ளே தான் என்ன சொல்லுவாங்க, அந்த பூ இருக்கும், ஜாதி பத்திரி நினைக்கிறேன். ஜாதி பத்திரி. நம்ம பழுத்த ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். இருந்ததுன்னா உடச்சி பார்க்கலாம். நம்ம ஒரு காய் பறிக்கிறதுக்கு முடிவு பண்ணியாச்சு. இந்த காய் பிடுங்குவோம். ஓகே, இனி ஒரு கத்தி வாங்கி, ஐயோ இதோ தண்ணி வருதே, கரை மாதிரி ஒரு தண்ணியிலேருந்து ரிலீஸ் ஆகிட்டு. இதை வந்து கத்தி வச்சு அறுத்து பார்ப்போமா? உள்ளே எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். அம்மச்சி செம ஸ்ட்ராங்கு, நம்ம நினைக்கிற மாதிரிலாம் கிடையாதுங்க. டாடா டா, ஆஹா சுமந்தனை கிட்டி சிவப்பாக இருக்கா? இதுதான் நம்ம வந்துட்டு விலை போட்டு வாங்குறது. அங்கே தமிழ்நாட்டில் நம்ம ஊரில் வந்துட்டு இந்த பிரியாணிக்கெல்லாம் இது சரியான விலை.
இதை என்ன செய்வாங்கன்னா, இதை அப்படியே எடுத்து ஃபோக்கஸ் ஆகணுன்றது இல்லை, அவ்வளோதாங்க. இதுக்கு தான் இதில் இருக்கிறதே வேலை, இதுக்கு தான், இந்த பூவுக்கு தான். இந்த காய் கூட அந்த அளவுக்கு இல்லை. இது வந்து ஜாதிக்காயோட இது பிள்ளைகளுக்கு வந்து இதை வந்து என்ன செய்வாங்க, அதை உடச்சி அரைச்சி மருந்தாக கொடுத்தாங்கன்னா பிள்ளைகளுக்கு வயிற்று வலி இதாகும். இதை வந்து நம்ம சாப்பிட்றலாம். இது பேர் என்னது இல்லை, இது காய், இதை சாப்பிட்லாம். ஆனால் இது வந்துட்டு சரியான விலை. அன்னைக்கு நம்ம அத்தை வீட்டில் போய் எடுத்தோம்ல பிரியாணி செய்யும்போது இந்த ஜாதி பத்திரின்னு சொல்லுவாங்க, இதுதான் அதோட. இந்த மரம் இங்கே நிறையா இருக்குது. இது திங்கலாம், ஆனால் இப்போ கரையாக இருக்கிறனால இப்போ திங்க முடியாது. ஒரு மரம் ஒரு காய் நம்ம சோழி முடிச்சாச்சு. ஆனால் இது செமையாக ரத்தம் மாதிரி இருக்காருங்க. நம்ம ஜாதி பத்திரி பார்த்தாச்சு. அடுத்து இங்கே ஒரு இது என்ன தெரியுமா, மாங்காய். ஐயையோ, மாங்காய் காய்ச்சி கிடக்கு. ஆனால் திண்டி சூம் பண்ணி பார்க்குறேன். யா ஓகே, எப்படி மாங்காய் காய்ச்சி கிடக்கா? ஆனால் பிடுங்க முடியாது, இது சரியாக விளையலை, பெரிய காய் கிடையாது. ஓகே ஓகே, இனி அடுத்தது இது வந்து ஏதோ விறகெல்லாம் போடுறதுக்காக சின்ன வீடு மாதிரி கட்டி விட்ருக்காங்க. வயிறு அடிப்புமா. இங்கே இருக்கிற ஒரு பிரத்யேகதை என்னென்னா, வீட்டுக்கு பின்னாடி ஃபுல்லாகவே மரங்கள் தெரியுதா? ஃபுல்லாக மரங்கள், தென்னை மரம், கொய்யா மரம், அந்த மரம், இந்த மரம் நிறையா வச்சுருக்காங்க. நம்ம போய் பார்ப்போம் என்னென்ன மரம் இருக்குன்னு. அம்மா, இது ஒரு புளிம்பாங்க. இதுக்கு என்னமோ ஒரு புளி, இரும்பம் புளி என்னமோ சொல்லுவாங்க. காய் இல்லை, ஆனால் காய் காய்க்க வேண்டியது. ஆமாம், அண்ணா இந்த இருந்து கிடக்கிறது ஒரு சின்ன காய் இருக்குது. இது நம்ம வீட்டில் இருக்குது. நம்ம பண்ண காமிக்கிறேன் வீட்டுக்கு போனால் வெட்டி. இது என்ன மரம் கேள்வி பார்த்துருக்கேன், ஆனால் மரத்து பேர் தெரியாது. தென்னை மரத்தில் நிறையா காய் கிடக்கு. இங்கேயும் செம்பருத்தின்னு வச்சுருக்காங்க. அச்சோச்சோ, இது தரேன்னு நினச்சேன், இது கோலம். ஆண்டவரே, இப்போ உள்ள காலை வச்சுருந்தேன், என்ன தூக்குவதுக்கு அவங்க தான் வரணும் பிறகு. நண்பர்களே, இது என்ன தெரியுதா? இதுதான் அண்ணாச்சி காய். அம்மை, எப்படி இப்போ தான் புதுசாக வருதா, அதனால் செவப்பாக இருக்குது. ஓகே, அந்த அங்கே ஒரு அண்ணாச்சி காய்ச்சிருக்கு. இது சூம் பண்ண முடியாதே. அச்சோ, இந்த வைடு போட்டாலும் சூம் பண்ண முடியாது. இது தண்ணிங்க, இதுக்கு மீனை போட்டிருந்தாங்களாம். ஆனால் பாம்பு வந்து மீனெல்லாம் பிடிச்சிட்டு போயிடுச்சான். அப்பா, எப்படி இருந்தா தெரியுதா கோலம் இது. இந்த காட்டு இது பேர் பாசமாக, இது பாசம் காட்டு பாயலுமாங்க இங்கே. அது கிடக்கிறதுனால தண்ணி தெரியல. ஓகே, இது வந்து இது தாமரையா ஆம்பலான்னு தெரியல, ஏதோ ஒரு செடி. அங்கே வரைக்கும் இருக்குது அந்த குளம். அந்த அந்த அங்கே பூ பூத்துருக்கு, அந்த பூ உடஞ்சி போயிடுச்சு. அங்கே போவோம். இங்கே வேறு என்னமோ இருக்குது.
ஸோ வந்து இங்கேயும் தண்ணி கிடக்கு. இது ஃபுல்லாகவே தண்ணி தான். இங்கேருந்து அது போகிற ரூட் எல்லாமே தண்ணி தான். சரியான வீடு. நம்மளும் இது மாதிரி ரெடி பண்ணி கட்டணும் ஒரு நாள். சரியான இடம். இதான் கண்டம்னு சொல்லுவாங்க. கண்டத்துக்குள்ள வந்து வீடை போட்டாலே ஒரு இதுதான், சுற்றி சுற்றி தண்ணியாக தான் இருக்கும். அருமையான ஏரியா. இந்த இங்கேயும் தண்ணி தான், தெரியுதா? ஃபுல் தண்ணி. இதுக்கெல்லாம் மீன் கிடக்குன்னு சொன்னாப்புல, என்ன மீன் தெரில, நட்டு வச்சுருக்காங்க. நம்ம அந்த பூவை பார்ப்போம். ஐயையோ, இதில் ஏதோ வந்து மிதிச்சு உழப்பிட்டு நினைக்கிறேன். அந்த பூ பார்த்தீங்களா? பூ தெரியுதா? சூம் பண்ண முடியாத. அம்மே அச்சாடி. இந்த தாமரை பூவா ஆம்பளை பந்தில் ஒன்று சரிஞ்சு கிடக்கா, சரிஞ்சு கிடக்குது. இந்த இங்கேயும் தண்ணி கிடக்கு. ஒரு வாழைக்காய் பெரிய ஒரு தாறு. இது சீமச்சக்கன்னு சொல்லுவாங்க. வேறு என்னது, ஒரு 5-8 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டில் இருந்து நான் விரால் குஞ்சு, விரால் கண் இருக்கிற சின்ன மீன், அதோட குட்டி மீனெல்லாம் நான் கொண்டு வந்து இங்கே வந்து விட்டு கொடுத்தேன். வளர்த்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நான் படிக்க போயிட்டேன். வேறு என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. இந்த ஏரியாவில் ஒரு தென்னை மரம் நட்டுருக்காங்க. இதுதான் கிணறு. அச்சோ, கெட்டி வச்சுருக்காங்க, வலையை வச்சு கெட்டி வச்சுருக்காங்க. அதனால் உள்ளே பார்க்க முடியாது, மோட்டர் எல்லாமே. இங்கேருந்து அவங்களுக்கு தண்ணி வீட்டுக்கு போகுது. ஒரே மரங்கள் நிறைந்த ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிற மரங்களுக்கு இடையில் ஒரு வீடு. அந்த வீடே தெரிய மாட்டேங்குது பார்த்தீங்களா? வாழ்ந்தால் இது மாதிரி வீட்டில் வாழணும். சுற்றி சுற்றி தண்ணி, நல்ல காத்தோட்டமாக. இங்கே ஒரு ஜாதி மரம் நிற்கி தெரியுதா? இதுவும் ஜாதி மரம் தான். ஆனால் அதில் பெரிய பெரிய, அந்த காயை விட இது பெரிய பெரிய காயாக இருக்குங்க. சூப்பர், பரவாயில்ல. ஜாதிக்காய் பார்த்துட்டிங்கல்ல, இன்னும் என்னது இருக்குது? வாங்க அப்படியே வீட்டுக்கு போவோம். இங்கே ஒரு நாரகம் நிற்கி. நாரகம் என்னது? எலும்புச்சம்பழ செடி. இங்கே ஒரு எலும்புச்சம்பழ செடி நிற்கி. அந்த தென்னை மரம் பக்கத்தில் நிற்கா, அது எலும்புச்சம்பழ செடி தான். ஆனால் அதில் காய் எதுவுமே கிடையாது. ஓகே, இது என்ன மரம் தெரியல, தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். இந்த இலை இருட்டாக இருக்கோ, இந்த இலையை பார்த்துட்டு தெரிஞ்சவங்க சொல்லுங்கள் என்ன மரம்னு, எனக்கு தெரியல. ஓகே, அப்படியே முன்னாடி போவோம். அப்பா அங்கே பாருங்க, நம்ம வீட்டில் இப்படி தானே சின்ன மரம், பலாமரம், இது ஒட்டு மரம் நினைக்கிறேன். எஸ், நட்டு வச்சுருங்க. இது எப்போ காய்க்குன்னு தெரில. ஆனால் நம்ம வீட்டில் எல்லாமே காய்ச்சிட்டு. இந்த பூ பூத்து கிடக்கா செடி, இது எங்கே சாதாரணமாக கிடக்கு. ஆனால் பத்தனம்திட்டாவுக்கு ஒரு நாள் நாங்கள் வந்து ஒரு கடைக்கு போனோம். அங்கே வந்து விற்கிறதுக்கு வச்சுருந்தாங்க. ஆனால் இங்கே பாருங்க, சும்மா கிடக்கு. இந்த ஒரு மரத்தில் பலாக்காய் காய்ச்சி கிடக்குது. ஓகே, இதுதான் இது வீட்டிலேருந்து ரோட்டுக்கு போகிறேன். இவ்வளோ தூரம் தான். அந்த தெரியுதான் ரோடு, கொஞ்சம் தூரம் தான்.